வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் பதற்றம். சொத்துக்களை தடை செய்யும் உத்தரவிற்கான கோரிக்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். யாழில் தமிழ் தேசிய கட்சிகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு. மருதலிங்கம் பிரதீபன். யாழில் வெடித்துள்ள வேட்பு மனுக்கள் சர்ச்சை. சுமந்திரனை நாடிய சுரேஷ் பிரேமச்சந்திரன். யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை. ராமலிங்கம் சந்திரசேகரன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கஜேந்திரகுமாருக்கு ஆதரவாக பேசிய அர்ச்சுனா எம்பி. பதவி விலகவில்லை, காவல்துறை ஊடக பேச்சாளர் அதிரடி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் விவகாரம் ஷானி அபேசேகர தாக்கல் செய்த மனு அக்டோபர் வரை ஒத்திவைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு இன்று.
தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற சுற்று வட்டத்துக்கு அருகில் உள்ள பொல்துவ சந்தையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்ற நுழைவாயிலுக்குள் பிரவேசிக்க முயன்ற போது இந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அந்த பகுதியில் போராட்டங்கள் நடத்துவதற்கு எதிராக சமீபத்தில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பின்னணியில் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
බලන්න. පිස්සුවක් තියෙනද මෙහෙම ළමයි අරන් එන්න. දැන් තේරුම් ගන්න ටිකක්. පොඩි කට්ටිය ඉන්නවා මේ පොඩි එකා බලන්න මේ ගිනි අවුවේ. අතට ඉන්නත් බෑ. තේරුම් ගන්න එක දැන්වත් ඇවිල්ලා. තේරුම් ගන්න. ඉන්න කෙනෙක් ඉන්නවා තේරුම් ගන්න. මේ බලන්න. අවුරුදු තුනක් නෑ මේ ළමයාට. කරුමයක් ගෙවන්නේ පට්ට අවුවේ. තේරෙන්නේ නැද්ද කොච්චර දුරකින්ද ඇවිල්ලා ඉන්නේ? තේරුම් ගන්න දැන්. මොකද්ද කියන්නේ කියලා. ගහයි කඳුළු ගෑස් මේ පොඩි එකාටත් එක්ක අපි යනවා. එච්චරයි කරන්නේ දැන්. මේ බලන්න මේ පොඩි එකා අඬනවා දැන් මොකද කරන්නේ? මේ අම්මා ළඟ ඉන්න ඕනේ මේ පොඩි එකා. දාලා ඉන්න බෑ. තේරුම් ගන්න දැන්වත් මේ මොකද්ද වෙන්නේ කියලා. අම්මලත් ඉන්නවා මේකේ. ඔය විතරක් නෙවෙයි. ඔව්. එහෙම අයත් ඉන්නවා මේකේ. මේ පොඩි එකාට වතුර උරක් බොන්න නෑ.
பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் முப்பது நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாமல் இருந்தால் அவரது அசையும் அசையா சொத்துக்களை தடை செய்யும் உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கான கோரிக்கை முன்வைக்கப்பட வேண்டும் என பதில் காவல்துறை மா அதிபரினால் அனைத்து காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சுற்று நிருபம் ஊடாக இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
பதில் போலீஸ் மா அதிபரினால் அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சுற்று நிருபம் ஊடாக இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்ட விதிகளின் பிரகாரம் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமெனவும் பதில் போலீஸ் மா அதிபரினால் அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவரது சொத்துக்கள் தடை செய்யப்பட்ட நாள் முதல் ஒரு வருட காலப்பகுதிக்குள் நீதிமன்றத்தில் குறித்த நபர் முன்னிலையாகும் பட்சத்தில் சொத்துக்களை விற்பனை செய்ய அல்லது சொத்துக்களை விற்பனை செய்து பெறப்பட்ட வருமானத்தை அவருக்கே மீள வழங்குவதற்கான விதிமுறைகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபரினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு அமைய அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் செயல்பட வேண்டும் என்பதுடன் இந்த நடவடிக்கைகளை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டுமெனவும் சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சிறைச்சாலையின் தனி அறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதவி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்றிரவு தும்பர சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு சுமார் பதினோரு மணியளவில் அவர் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தும்பரை சிறைச்சாலையில் உள்ள இரண்டு மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் உள்ள தனி அறையில் தேசபந்து தென்னகோன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அறிவித்தல். யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோடு ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வேட்புமனுவிலே ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே து துரைராஜா சுஜீந்தன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சவரிமுத்து ஸ்டார்லின் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் அந்த கட்சியின் சார்பில் ஊடகங்களுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டு இடங்களை தவிர ஏனைய அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தோம். இதுவரை அவர்கள் குறிப்பிட்ட ஒன்பது சபைகளில் ப பருத்தித்துறை, சாவகச்சேரி சவிந்த ஏழு ஏனைய ஏழு இடங்களிலும் நாங்கள் நிரா நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் மாத்திரமல்ல, பல சுயேட்சை குழுக்களும் பல கட்சிகளும் கூட ஒரே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த இளைஞர்கள் சம்பந்தமான பர்த் சர்டிஃபிகேட், பிறப்புச் சான்றிதழ் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிறப்புச் சான்றிதழ் டிஸ்ட்ரிக்ட் டிரெக்டர் அவர்களால் வந்து அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு கொடுக்கப்படும் சகல பிறப்புச் சான்றிதழ்களும் அவரால் உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகின்றது. அதனுடைய ஃபோட்டோ பிரதியைத்தான் நாங்கள் கொடுக்கின்றோம். ஆகவே அந்த ஃபோட்டோ பிரதியில் இங்கே இருக்கக்கூடிய என்னென்னு சொல்லி சொல்றது பிறப்புச் சான்றிதழ் தரக்கூடிய அந்த கந்தோரில் அது உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய ஃபோட்டோ பிரதியில் அந்த உறுதிப்படுத்தல் இருக்கிறது. அது இருந்தும் கூட அவர்கள் அதனை நிராகரிக்கிறார்கள், ஒரிஜினலாக இல்லை என்று அது சொல்லப்படுகிறது. நாங்கள் அனைத்து தேவையான அளவுக்கு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம். அனைத்து இளைஞர்களுக்குமான பிறப்புச் சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். அந்த பிறப்புச் சான்றிதழிலும் ஐடென்டி கார்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு தொண்ணூறோ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரெண்டிலும் பார்த்தால் நிச்சயமாக தெரியும், எல்லோருக்கும் தெரியும். பிறப்புச் சான்றிதழிலும் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என்று சொல்லி சொன்னால் ஐடென்டி கார்டிலும் அது தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் தான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே இலகுவாக இவர்கள் இதனை செய்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுத்த பிரதிகள் அனைத்திலும் ஜேபி அதனை அப்ரூவ் பண்ணி அவர் சைன் பண்ணித்தான் நாங்கள் இதனை கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுக்கப்பட்டும் கூட அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜேபி அதனை அவர் அவர் சைன் பண்ணது பிழை என்று சொன்னால் ஜேபியை என்ன காரணத்துக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இங்கு நாங்கள் தேவையான அனைத்து ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்கள் ஜேபியினால் சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பிரதிகள் அனைத்தும் இங்கிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கந்தோர்களில் எடுக்கப்பட்ட பர்த் சர்டிஃபிகேட் பிரதிகளாக அது இருக்கிறது. ஆகவே இதனை நிராகரிப்பதற்கு எந்த இடமும் கிடையாது. அது மாத்திரமல்ல, எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதி தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது புதிய ஒரு ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஒவ்வொரு ஏஜி ஆஃபீஸிலையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கலாம் தானே, அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அனைத்து பர்த் சர்டிஃபிகேட்டும் அதனுடைய போட்டோ பிரதிகள் வந்து அவ்வாறு தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் இவற்றை இல்லாமல் செய்வதற்கான எந்த காரண காரணங்களும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் வெறுமனே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இல்லை, அது சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரையும் ஓரம் கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை, முக்கியமாக ஆளுங்கட்சி என்பிபி போன்ற கட்சிகளை வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் எழுகின்றது.
ஜாலில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு தாக்கலின் போது குளறுபடிகள் அல்லது சதி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக சில தரப்புகள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போதே தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் கருத்து தெரிவித்தார்.
தயாரிக்கின்ற அந்த வேட்பு மனுக்களை நாங்களும் தலையிட்டு ஏதாவது கிறுகுதால வேலைகளை நாங்கள் செய்திருப்போம் போன்று தெரிகின்றது. அதனால்தான் நிராகரிக்கப்படும். இதெல்லாம் சும்மா வெற்று கதைகள், வெற்று கதைகள் வேண்டாம். யாராக எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது முதலாவது தடவை அல்ல. இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக அல்லது இதில் இருக்கின்ற பெண் வேட்பாளரா அல்லது ஆண் வேட்பாளரா, இளம் வேட்பாளர்களா அல்லது இவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது பல பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. ப அது மாத்திரமல்ல, அறிவுறுத்தல்கள் வழ வழங்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சாதாரணமாக இருக்கின்ற, சாதாரணமாக ஏலெவல் படிக்கின்ற ஒரு அரசியல் படி படிக்கின்ற ஒரு மாணவரிடம் கேட்டாலும் கூட இதுதான் இப்படிதான் என்று மிக தெளிவாக சொல்லுகின்ற போது இவர்கள் இதில் அக்கறை இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அதனால் நாங்கள் இந்த மாதிரியான கூற்றுக்களை கண்டு அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஐயா, தயவு செய்து கூறுகின்றோம் நாங்கள், அதாவது தாங்களது முடியாமையை மூடி மறைப்பதற்கு, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆடையை மேலே போட்டுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்கள், கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்த போதிலும் கூட நாங்கள் மாத்திரம் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் இந்த பதினேழு சபைகளுக்கும் ஒரு சபை கூட நிராகரிக்காது. எல்லா சபைகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்னும் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், கபிலன் சொன்னது போன்று யாழ்ப்பாணம் என்பது வரலாறு. யாழ்ப்பாணம் என்பது எங்களுடைய ஆசிரியர் சொல்வது போன்று இது வந்து ஒரு மாற்று கருத்துக்களினுடைய ஊற்று. அப்ப அந்த ஊற்றில் பிறந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் இவர்களுடைய திருகுதாளங்கள், விளையாட்டுக்கள் என்னவென்று. அதனால் அது சம்பந்தமாக நாங்கள் அலட்டிக் கொள்வதில்லை. எங்களுடைய வெற்றி உறுதியான வெற்றி இதிலிருந்து முதலிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று கூறுகிறோம். நன்றி.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமது சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்திருந்தார். இது தொடர்பிலாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெளிவுபடுத்தியுள்ளார்.
கூடிய அமைப்புகளோடு நாங்கள் ஒன்றிணைந்து இருப்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன ஆறுதலையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கின்றது. அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒன்றாக இருந்த காலத்திலே பல குழப்பங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. விசேஷமாக கொள்கை ரீதியான பிரச்சனைகள் அன்று உருவாகின நிலையிலே அது ஒரு கட்டம் கட்டமாக வளர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு செல்வராஜ கஜேந்திரன், பத்மினி சிதம்பரநாதன் போன்றவர்களோடு நாங்கள் கொள்கையோடு அன்றைக்கு இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவத்தோடு இணங்க முடியாத ஒரு நிலைமை உருவாகினால வெளியேற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம். அந்த வெளியேற்றம் உடைய அடிப்படை காரணம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிற்பாடு எந்த கொள்கைக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதோ அந்த கொள்கையிலே இருந்து கூட்டமைப்புடைய அன்றையான தலைமைத்துவம் உலகத்துக்கு எடுத்த ஒரு சில முடிவுகள் காரணமாக நாங்கள் வெளியேற வேண்டி வந்தது. அதை நாங்கள் திரும்பவும் வலியுறுத்த வேண்டிய தேவையில்லை. நாங்கள் கால காலமாக வந்து நாங்கள் அந்த விஷயங்களை எங்களுடைய மக்களுக்கு வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேர்தலில் எங்களுடைய பங்காளிகளாக இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் தங்களுடைய அமைப்புகளும் அந்தந்த அவர்களுடைய அனுபவத்திலே இருந்த காரணங்களாக அவர்களுக்கு இருந்த அனுபவத்திலே வந்து அவர்களும் ஒரு சில முடிவுகளை எடுத்து இறுதியில வந்து நாங்கள் இன்றைக்கு எந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட கொள்கை கொள்கைக்காக நாங்கள் அன்று ஒன்றிணைந்தோமோ அதே கொள்கைக்காக நாங்கள் இன்றைக்கு மீண்டும் உறுதியாக பயணிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிகுந்த மன ஆறுதலை கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தான் முதல் கட்டமாக அந்த கொள்கை காரணமாக கூட்டமைப்பை விட்டு வில விலகினோம். அந்த வகையிலே வந்து இன்றைக்கு அந்த கொள்கையோட உறுதியாக பயணிக்கக்கூடிய அந்தந்த அமைப்புகளிலே அவர்கள் நின்று இந்த கொள்கைக்காக பாடுபட்டு கடைசியில வந்து நாங்கள் ஒன்றிணையக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது.
காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க விலகியதான வெளியான செய்திகளுக்கு எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க பதிலளித்துள்ளார்.
அதன்படி செய்திகளில் கூறப்பட்டது போல தான் பதவி விலகவில்லை என்றும் இடமாற்றம் மட்டுமே கோரியுள்ளதாகவும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அத்தோடு காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு பொறுப்பொன்று வழங்கப்பட்ட பிறகு அதில் இருந்து அவருக்கு விலக முடியாது என்றும் புத்திக மனதுங்க சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
இந்த நிலையில் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக இடமாற்றம் கோரியதாக தெரிவித்த அவர், தான் இருக்கும் பதவிக்கு வேறு ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அந்த பதவியில் கடமையாற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்போது தேசிய காவல்துறை ஆணைக்குழு மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளால் பொருத்தமான நியமனம் செய்யப்படும் வரை தான் காவல்துறை செய்தி தொடர்பாளர் பதவியில் தொடர்ந்து பணியாற்றுவதாக எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க மேலும் கூறியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் அதனை தடுக்க தவறியதாக கூறி தன்னை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினர் முயற்சிப்பதாகவும் அதனை தடுக்க உத்தரவு ஒன்றினை பிறப்பிக்க கோரியும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரும் மத்திய விசாரணை பணியகத்தின் தற்போதைய பணிப்பாளருமான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சானி அமரசேகர தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
இந்த மனு வியாழக்கிழமை உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா தலைமையிலான பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் சம்பத் அபேவர்த்தன ஆகியோர் அடங்கிய நீதியரசர்களை உள்ளடக்கிய அமர்வு முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே குறித்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் திகதி தீர்மானிக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் முன்கூட்டிய தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் சஹ்ரான் காசிம் தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என கூறிய குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சானி அபேசேகரவை கைது செய்ய முயற்சிகள் இடம்பெறுவதாக கூறிய இந்த மனு சானி அபேசேகரவால் தாக்கல் செய்யப்பட்டது. குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்திலேயே இது தொடர்பிலான பி அறிக்கையொன்று தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதன்படி தன்னை கைது செய்ய புலனாய்வு பிரிவு முயற்சிப்பதாகவும் அதனை தடுத்து நிறுத்த உத்தரவொன்றினை பிறப்பிக்குமாறும் சானி அபேசேகர இந்த மனு ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பிலான மனுவே நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு எதிர்வரும் அக்டோபர் பதினாறாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டு ஒத்திவைக்கப்பட்டது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாவது வாசிப்புக்கான வாக்கெடுப்பு இன்று மாலை ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இந்த கன்னி வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றியிருந்தார். இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசின் வருமானமாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு பில்லியன் ரூபாவும் செலவீனமாக ஏழாயிரத்தி நூற்றி தொன்னூறு பில்லியன் ரூபாவும் துண்டு விழும் தொகையாக இரண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாவும் காட்டப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி பதினெட்டாம் திகதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் திகதி வரையிலான ஏழு நாட்கள் இடம்பெற்று இருபத்தி ஐந்தாம் திகதி வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது அரசு தரப்பினருடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட எம்பி செல்வம் அடைக்கலநாதன் ஆதரவாக வாக்களித்த நிலையில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி ஜீவன் தொண்டமான் பிரதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி நாமல் ராஜபக்ச பிரதித்துவப்படுத்தும் பொதுஜன பெரமுனா ரவி கருணாநாயக்க பிரதித்துவப்படுத்தும் புதிய ஜனநாயக முன்னணி கயேந்திரகுமார் பொன்னம்பலம் பிரதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் எதிராக வாக்களித்தன. அதேவேளை ஸ்ரீதரன் எம்பி தலைமையிலான தமிழரசு கட்சிக்கும் சுயேட்சை குழு பதினேழின் தலைவருமான யாழ் மாவட்ட எம்பியுமான இ அர்ஜுனா உட்பட இருபத்தி மூன்று பேர் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. அதனைத் தொடர்ந்து வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்திற்கு பத்தொன்பது நாட்கள் ஒதுக்கப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி முதல் இன்று இருபத்தி ஓராம் திகதி வரையில் விவாதம் இடம்பெறும் நிலையிலேயே மாலை ஆறு மணிக்கு வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகில் பதற்றம். சொத்துக்களை தடை செய்யும் உத்தரவிற்கான கோரிக்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். யாழில் தமிழ் தேசிய கட்சிகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு. மருதலிங்கம் பிரதீபன். யாழில் வெடித்துள்ள வேட்பு மனுக்கள் சர்ச்சை. சுமந்திரனை நாடிய சுரேஷ் பிரேமச்சந்திரன். யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை. ராமலிங்கம் சந்திரசேகரன். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கஜேந்திரகுமாருக்கு ஆதரவாக பேசிய அர்ச்சுனா எம்பி பதவி விலகவில்லை. காவல்துறை ஊடக பேச்சாளர் அதிரடி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் விவகாரம் ஷானி அபேசேகர தாக்கல் செய்த மனு அக்டோபர் வரை ஒத்திவைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு இன்று.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.